புத்திசாலி மனிதனாக வாழ வேண்டுமென்றால் இன்ஜினியர், டாக்டரா இருக்க தேவையில்லை. ஒரு சாதாரண மனிதனாக இருந்தால் போதும். இந்த வீடியோல வரும் ஐந்து சின்னஞ்சிறு பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையின் சிந்தனையை மாற்றும். பழக்கம் ஒன்று, தூர பார்வை முக்கியம். புத்திசாலி மனிதர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும் அவர்களுடைய நோக்கத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்கு தூர பார்வை முக்கியம் என்று. தங்களது நோக்கத்தை அடைவதற்கு ஒரு பிளான் போடுவார்கள். உதாரணத்திற்கு ஒன்றிலிருந்து ஐந்து வரை என்றால் இந்த ஐந்தாவது இடத்தில் தான் அவர்களுடைய வெற்றி இருக்கு. அவர்கள் அவசரப்பட மாட்டார்கள். அந்த ஐந்தாவது படியில் தான் வெற்றி இருக்கு என்றால் அந்த வெற்றியை அவர்கள் குறித்து வைத்திருப்பார்கள். இந்த சிஸ்டமேட்டிக்கலா படிப்படியாக வேலை செய்வது கல்வியில் மட்டும் முக்கியமில்லை, எமது வாழ்க்கைக்கும் முக்கியம்தான். அப்ப எல்லாத்தையும் எழுதி செய்ய வேண்டுமா? இல்லை. சில நேரங்களில் நீங்கள் எழுதாமலும் ஒரு வேலையை செய்து முடிக்கலாம். இப்ப என்னை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த யூடியூப் சேனலை ஒரு வருடத்திற்கு முன்பு நான் திறந்தேன். எனது மூளையில் ஒன்றை மட்டும் நினைத்தேன். ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட எண்ணூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த சேனலுக்கு வந்தால் போதும் என்ற ஒரு நோக்கத்தை மட்டும் போட்டேன். அந்த நோக்கத்தை எனது மைண்ட்ல மட்டும் போட்டேன். ஒரு வருடத்திற்கு பிறகு எண்ணூறுக்கு மேலான சப்ஸ்கிரைபர்ஸை எனது யூடியூப்பில் நான் சேகரித்தேன். இதை நான் ஒரு இடத்திலும் எழுதவில்லை, எனது மூளைக்குள் எழுதினேன். ஆனால் இப்ப இந்த காணொலியை உங்களுக்கு நான் செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஐந்து பழக்கங்களையும் எழுதியுள்ளேன். ஸோ இந்த இடத்தில் நான் எழுதத்தான் வேண்டும். அடுத்த முறை நீங்கள் ஒரு செயலை செய்யும் போது இந்த தூர பார்வையை உங்கள் மனதில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு வேலையை செய்து முடியுங்கள். பழக்கம் இரண்டு, தனக்கென்றொரு கல்வி. புத்திசாலி மனிதர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும் தங்களது வாழ்க்கையில் எப்பவும் கற்றுக்கொண்டே இருக்கலாம் என்று. இந்த உலகத்தில் கற்றுக்கொள்வதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கென்று அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். இப்படி போன்ற மனிதர்கள் எப்பவும் ஆர்வத்தோடு வாழ்க்கையை வாழ்வார்கள். எமது வாழ்க்கை போரிங்கா இருக்கக்கூடாது என்றால் புதிய புதிய விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஒன்றை கற்றுக்கொள்ள நீங்கள் விரும்பிவிட்டீர்கள் என்றால் அதை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். நீங்கள் பல தடவைகள் செய்து பார்த்திருக்கிறீர்கள், அதற்கு பிறகும் அது வரவில்லை என்றால் ஒரு புதிய விஷயத்தை நோக்கி போகலாம். ஆனால் விடாமுயற்சி முக்கியம். நீங்கள் ஒன்றை கற்றுக்கொள்ள போகும் போது அந்த இரண்டாவது படியில் நீங்கள் ஃபெயில் ஆகிறீர்கள். இரண்டாவது படியில் ஃபெயில் ஆகினாலும் அந்த முதலாவது படியில் ஏதோ ஒன்றை நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த கற்றல் முக்கியம். ஏனென்றால் அந்த முதலாவது படி கற்றல் உங்களது வாழ்க்கையில் வேறொரு இடத்திற்கு உதவும். புத்திசாலிகளின் பழக்கம் மூன்று, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவார்கள். கோபம், கவலை, டென்ஷன் இப்படி போன்ற தேவையில்லாத உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று புத்திசாலிகளுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். கோபமே படக்கூடாது என்று நான் கூறவில்லை நண்பர்களே. ஆனால் எமது கோப உணர்ச்சியை அறிவு வெல்ல வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு இடத்தில் கோபப்பட போகிறீர்கள் என்றால் உங்களுடைய உள் மனது, உங்களுடைய அறிவு சொல்லும், இந்த இடத்தில் கோபப்படாதே, அறிவின் மூலம் இந்த கோபத்தை, டென்ஷனை எம்மால் கட்டுப்படுத்த முடியும். அடுத்த முறை ஒரு இடத்தில் நீங்கள் கோவப்படும் போது, டென்ஷன் ஆகும் போது கொஞ்சம் பொறுமையா அவசரப்படாமல் யோசியுங்கள். பொறுமையா அவசரப்படாமல் இருக்கும் போது உங்களுக்குள் இருக்கும் அந்த அறிவு வெளியே வரும். இந்த இடத்தில் கோபம், டென்ஷன் வேண்டாம் என்று உங்கள் அறிவு உங்களுக்கு கூறும். நண்பர்களே, உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த உங்களுக்கு தெரிந்தால் அதைவிட பெரிய வெற்றி உங்களுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. இதற்கு முக்கியமான விஷயம் என்னவென்றால் நீங்கள் ரெஃப்ளெக்ட் பண்ண வேண்டும். பொறுமையாக நீங்க இருக்க வேண்டும். சில நேரங்களில் நீங்கள் ஒன்றையும் சொல்ல தேவையில்லை. நீங்கள் நீங்களாவே இருங்கள், உங்களுக்குள் சிந்தியுங்கள். இதையும் நீங்கள் தொடர்ந்து செய்ய இந்த பழக்கம் உங்களுக்குள் ஒன்றாக மாறிவிடும். தவறான உணர்ச்சிகள் உங்களை கண்ட்ரோல் பண்ணும் போது அந்த உணர்ச்சிகளை முதலில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு தவறான உணர்ச்சிகள் வருது என்று உங்கள் மேல் கோவப்படாதீர்கள். அந்த தவறான உணர்ச்சிகளை ஏற்றுக்கொண்ட பின்பு சில கேள்விகளை கேளுங்கள். ஏன் நான் இந்த இடத்தில் கோபப்பட்டேன்? ஒவ்வொரு முறையும் இந்த தவறான உணர்ச்சிகளை நீங்கள் கேள்வி கேட்கும் போது உங்களது தவறான உணர்ச்சிகளை நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். கற்றுக்கொண்ட பின்பு உங்களால் இந்த தவறான உணர்ச்சிகளை கண்ட்ரோலில் வைத்திருக்க முடியும். இங்கு உங்கள் அறிவு உங்கள் தவறான உணர்ச்சிகளை கண்ட்ரோலில் வைத்திருக்கின்றது. நான்காவது, ஆசைகளை கட்டுப்படுத்தி வாழ்வார்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நாங்கள் சந்தோஷமாக கனகாலம் வாழ வேண்டும் என்றால் இந்த ஆசைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். பண ஆசை, பதவி ஆசை, காதல் ஆசை, காம ஆசை, உணவுகள் மேல் இருக்கும் ஆசை, இந்த ஆசைகள் எல்லாம் தவறில்லை. ஆனால் இந்த ஆசைகளை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். எமது வாழ்க்கைக்கு இந்த ஆசைகள் தான் மிகப்பெரிய எதிரியாக இருக்கு என்பதை புரிந்து வைத்திருப்பார். இளைஞர்களை பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு இந்த காதல் ஆசை ரொம்ப அதிகமாக இருக்கும். சினிமாவை பார்த்துவிட்டு ஒரு கற்பனை உலகத்தில் போய்விடுவார்கள். எனது காதலிக்காக நான் என்னவும் செய்வேன். இதே போலதான் காம ஆசை, பதவி ஆசை, பண ஆசை, இப்படி போன்ற ஆசைகள் அளவுக்கு அதிகமானால் என்ன நடக்கும்? காதல், காமம் இது எல்லாம் தவறில்லை. இப்படி போன்ற ஆசைகள் எம்மை கண்ட்ரோல் பண்ணும் போது அது பிரச்சனையாக மாறிவிடும். இந்த இடத்திலும் எமது அறிவு முக்கியம் நண்பர்களே. மறுபடியும் பிரதிபலிக்க வேண்டும், கேள்விகளை கேட்க வேண்டும். ஏன் நான் இப்படி பணம் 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 என்று ஓடிக்கொண்டே இருக்கின்றேன்? இதே போலதான் நாம் சாப்பிடும் உணவுகள், முக்கியமாக இனிப்பு உணவுகள். யாருக்குத்தான் இனிப்பு உணவுகள் மேல் ஆசை இல்லை? அளவுக்கு அதிகமான இனிப்பு இறைச்சிகளை சாப்பிட்டால் பல நோய்களை நாங்கள் எமக்குள்ளே வாங்கிக் கொள்வோம். இது எல்லாத்திற்கும் முக்கியமான காரணம் எமது மூளைதான் நண்பர்களே. ஐந்தாவது பழக்கம் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு பழக்கம், சிறந்த உரையாடல். எமது குடும்பஸ்தர்களோடு உரையாடுகின்றோம், வேலைக்கு போகும்போது அங்கு இருக்கும் நபர்களோடு உரையாடுகின்றோம். எங்கு போனாலும் இந்த கம்யூனிகேஷன் முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. உங்களிடம் எவ்வளவு ஒரு பெரிய அறிவு இருந்தாலும் நீங்கள் சொல்லும் விஷயம் மற்றவர்களுக்கு விளங்கவில்லை என்றால் உங்களுடைய அறிவை, நல்ல சிந்தனையை மற்றவர்களுக்கு உங்களால் கொடுக்க முடியாது. இந்த கம்யூனிகேஷன்ல முக்கியமான விஷயம், மற்றவர் எங்களுக்கு ஒன்றை சொல்லும் போது அதை நாங்கள் காது விட்டு கேட்க வேண்டும். உரையாடும் போது மற்றவர்களின் கண்களை பார்த்து பேசுங்கள். உரையாடும் போது உங்களுடைய உடம்பை பயன்படுத்துங்கள். அதற்காக ஓவர் ஆக்டிங் செய்யக்கூடாது. கம்யூனிகேஷனுக்கும் சிஸ்டமேட்டிக் முக்கியம். ஒரு நடந்த சம்பவத்தை உங்களுடைய குடும்பஸ்தர்களுக்கு சொல்ல போறீர்கள் என்றால் அதை சிஸ்டமேட்டிக்கலாக சொல்லுங்க. நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன். அதில் மூன்று விஷயங்கள் இருக்கின்றது. முதலாவது விஷயம் என்ன, இரண்டாவது விஷயம் என்ன, மூன்றாவது விஷயம் என்ன? பாருங்கள், இந்த மூன்று விஷயங்கள் இருக்கென்று சொல்லும் போதே அது ஒரு சிஸ்டமேட்டிக். இப்படி நீங்கள் உரையாடும் போது மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லும் விஷயம் நன்றாக போய் சேரும். ஏன் இந்த சிஸ்டமேட்டிக் முக்கியம் என்றால், சிறுவர்களை கையில் கூட்டிக் கொண்டு போவது போல எமது உரையாடலை விளங்குவதற்கு மற்ற மனிதர்களை நாங்கள் கையில் கூட்டிக் கொண்டு போக வேண்டும். நண்பர்களே, உங்களுக்கு எனது இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.